வமா கான் அல்லாஹுமு அந்வி பகும் வகும் வெஸ்தகுபிருன் அல்லாஹுடத்திலே பாவ மன்னிப்பைக் கேட்டுக்கொண்டிருக்கும் வரையும் அவர்களை நாம் வேதனை செய்ய மாட்டோம் எஸ்ரீகுபார் முகம்மது ரசூலுல்லாஹ் எம்மை விட்டு சென்று விட்டார்கள் ஆனால் இஸ்ரீகுஃபார் பாவ மன்னிப்பு மறுமை வரை எம்மோடு இருக்கும் அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாஹு அழகியோ செல்லச் சொன்னார்கள் யார் மன்னிப்பை அதிகமாக தேடுகிறார்களோ ஒவ்வொரு வெளியேறக்கூடிய வழியை நெருக்கடியில் இருந்தும் வெளியேறக்கூடிய வழியை அவர் எண்ணாத புறத்தில் இருந்து அவருக்கு வாழ்வாதாரத்தை அல்லாஹ் ஏற்படுத்துவார் எதை அதிகமாக செய்தால் எதை அதிகமாக செய்தால் எஸ்குஃபார் பாவமென்னிப்பாய் கண்ணியத்து குரியவர்களே உங்களுக்கு தெரியுமா அஸ்-துநுப் பாவங்கள் உங்களுக்கு தெரியுமா எது இப்லீஸை அல்லாஹ்வுடைய ரஹமத்திலிருந்து விளக்கியது எது இப்லீஸ்க்கு அல்லாஹ்வுடைய லானத்தை வாங்கி தந்தது எது ஃபிரஆவுனியம் அவர்களுடைய சமூகத்தையும் கடலில் மூழ்கடித்தது எது சமூக கூட்டத்தையும் நபி சாலஹின் கூட்டத்தையும் அழித்தது எது காரூனை இந்த பூமியில் சொருக வைத்தது அழிக்க வைத்தது இந்த பூமியில் ஏற்படுகின்ற கஷ்டம் இந்த பூமியில் ஏற்படுகின்ற துன்பம் இந்த பூமியில் ஏற்படுகின்ற வேதனை இவற்றிற்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா கேள்வி பலவாக இருந்தாலும் பதில் ஒன்றுதான் இதற்கெல்லாம் முக்கிய காரணம் அத் பாவங்கள் இந்த பூமியில் எந்த ஒரு சோதனையும் விழுவதில்லை இந்த பூமி பாவத்தால் நிரம்புவதாலே தவிர அல்லாஹு அபுலாரமி கூறுகிறான் ரூம் நாற்பத்தி ஓராவது வசதம் வஹர் அல் பசாதும் ஃபில் பர்ரி வல் பஹர் கசபத் ஐதி தின்னாஸ் கடலிலும் நிலத்திலும் குழப்பங்கள் பரவுகிறது ஏன்

அவர்களுடைய அநியாயத்தின் காரணத்தாலே அல்லாஹ் இந்த வேதனையை கூலியாக கொடுத்தான் அவர்களுடைய பிடித்தான் அல்லாஹுடைய தூட செல் அல்லாஹு அழகி சொன்னார்கள் உணவின் விரிப்பை நோக்கி வசித்தவன் எப்படி பாய்வானோ அது போன்ற எதிரிகள் என் சமூகத்தை நோக்கி பாய்வார்கள் அல்லாஹுடைய தூதரே அந்த நேரத்தில் நாங்கள் குறைவான எண்ணிக்கையில் இருப்போமா அல்லாஹுடைய இருப்பீர்கள் ஆற்றில் வெள்ளப்பெருக்கத்திலே வரக்கூடிய நுரையை போன்று உங்களுடைய எண்ணிக்கை இருக்கும் என்ன அர்த்தம் எண்ணிக்கை எல்லாம் கோடான கோடி உலகத்தின் இரண்டாவது தரமுடைய மக்கள் எந்த முதல் தரம் அவ்வளவு உலகத்தின் மெஜாரிட்டி ஆனால் ஆட்சின் வெள்ளப்பெருக்கத்தில் வரக்கூடிய என்ன மதிப்போ அதுதான் அந்த எண்ணிக்கைக்கு மதிப்பு ஏன் அல்லாஹுடைய தூதரே மேலும் சொன்னார்கள் அல்லாஹ் எதிரிகளுடைய பயத்தை உங்களுடைய எதிரிகளுடைய உள்ளத்தில் இருந்து உங்கள் மீதுள்ள பயத்தை அல்லாஹ் எடுத்து உங்களுடைய உள்ளத்தில் அல்லாஹ் வகுனை சாட்டுவான் ஏன் இதுவெல்லாம் ஏன் நடக்கிறது என்ன காரணம் அல்லாஹ் விரும்பியதால் நடக்கிறதா உலக ஆசை மரணத்தை வெறுக்கக்கூடிய தன்மை இந்த இரண்டும் பெருகிவிடும் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லி சொன்னார்கள் ஆம் இதுவெல்லாம் எதை சொல்கிறது இந்த பூமியில் பாவங்கள் பாவங்கள் நிலையாக இருப்பதால் தான் அல்லாஹுடைய சோதனையும் வேதனையும் வருகிறது இது ஒட்டுமொத்த சமூகத்திற்கும் தனிப்பட்ட மனிதருக்கும் சரி ஆனால் கேள்வி கேட்கலாம் பலர் பாவம் செய்கிறார்கள் ஆனால் அவர்களுக்கெல்லாம் அருள் கொட்டோ கொட்டு என்று கொட்டுகிறது பாவம் செய்யக்கூடிய மனிதன் செல்வத்தில் அதிகரிக்கிறான் பாவம் செய்யக்கூடிய மனிதனுக்கு உலகத்திலே மாடான மாளிகைகள் எப்படி கிடைக்கிறது பாவம் கிடை பாவம் செய்தால் தண்டனை உண்டென்றால் அல்லாஹுடைய ஒரு அடியாணுக்கு அல்லாஹ் இந்த பூமியில் உள்ள அருகொடைகளை கொடுக்க ஆரம்பிக்கிறான் அவன் பாவம் செய்தாலும் என்றால் அது அவனுக்கு கொடுக்கப்படுகிற அருக்கொடை அல்ல அவனுக்கு அல்லாஹ் கொடுக்கின்ற வாய்ப்பு சிறிது சிறிது அல்லாவனை பிடிப்பான் எப்படி இந்த ஆயத்தை ஓதி கொள்ளுங்கள் எம்முடைய நினைவை அவர்கள் மறக்கிறார்களோ அப்போது அப்போது வானத்துடைய எல்லா கதவுகளும் அவர்களுக்காக திறக்கப்படும் அல்லாஹுவை மறந்தால் கதவுகள் திறக்கப்பட்ட அறுக்கொலைகள் கொட்டும் ஆனால் அல்லாஹ் கொடுத்ததை கொண்டு அவர்கள் நிம்மதியோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது திடீரென அல்லாஹ் அவர்களை பிடித்து விடுவான் அதற்கு பிறகு நெஸ்டவாதிகளாக அவர்கள் மாறிவிடுவார்கள் அல்லாஹு கண்ணியத்துக்குரியவர்களே உங்களுடைய வாழ்வாதாரம் குறைகிறது என்றால் உங்களுக்கு நெருக்கடி ஏற்படுகிறது உங்களுடைய இல்ம குறைகிறது என்றால் ஒரே காரணம் தான் பாவத்தில் மூழ்குகிறீர்கள் சொன்னார்கள் ஒருவன் கற்கின்ற இல்லை மறக்கிறான் என்றால் அதற்கு காரணமாக நான் அறிவது பில் ஹபி அத்தி அமலுஹா அவன் செய்யக்கூடிய பாவம் தான் இமாம் ஷாஃபி ரஹிமகுல்லா இமாம் மாலிக் அவர்களுடைய மாணவர் மாலிக் அவர்கள் இமாம் ஷாஃபி அவர்களுடைய எய்மின் திறமையை பார்த்து வியந்தார்கள் ஒன்பது வயதில் இமாம் மாலிக் எழுதிய மூவத்தாவை முழுவதுமாக மனநம் செய்தார்கள் இமாம் ஷாஃபி ஒன்பது வயதில் அழைத்தார்கள் எளிமை பார்த்து வியக்கிறேன் அல்லாஹ் கல்வியில் நூறை வெளிச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறான் அந்த வெளிச்சத்தை பாவங்களால் அழைத்து விடாதே என் அறிவுரை பாருங்கள் என் அறிவுரை பாருங்கள் ஆங்கண்ணியத்துக்குரியவர்களை எல்லாவற்றிற்கும் பாவங்கள் தான் காரணம் என்னால் சரியாக தொழுகையை நிறைவேற்ற முடியவில்லை ஏன் இரவு வணக்கத்தில் என்னால் ஈடுபட முடியவில்லை பக்கம் நினைவு கூற முடியவில்லை பேசுவதை விட்டு விலக முடியவில்லை ஏன் உறவுகளை சேர்த்து வாழ்வதை விட்டு பெற்றோர்களுக்கு பணிமடை செய்வதில் என்னால் நெருங்க முடியவில்லை ஏன் அதிகமாக அல்லாஹ்வுடைய பாதையில் என்னால் கொடுக்க முடியவில்லை ஏன் கேள்விகள் பல தொழுகையில் நின்றால் ஈடுபாடு இல்லை அல்லாஹுடைய பாதைக்காக உழைத்தால் முழுமை இல்லை எந்த வழியில் சென்றாலும் நிம்மதி இல்லை ஏன் மனிதர் வந்து கேட்டார் யா அலிம் தும்பில்லை இரவுடைய வணக்கத்தில் இருந்து தூரமாகிறேன் தடுக்கப்படுகிறேன் ஆனால் காரணம் தெரியவில்லை அலியே ஏன் இரவு வணக்கத்தை என்னால் தொழ முடியவில்லை அலாரம் வைக்கிறேன் மனைவி எல்லா வசதிகளையும் ஏற்படுத்துகிறேன் ஆனால் இரவு வணக்கத்தில் ஈடுபட முடியவில்லை அலி ஏன் அலி அவர்கள் சொன்னாவில் அந்த நீ பாவங்களால் பிணைக்கப்பட்ட கட்டப்பட்ட மனிதனாக இருக்கிறாய் தொழுகையை சரியாக தொழ முடியவில்லையா முயற்சி எடுத்தும் உங்களிடத்திலே பாவங்கள் இருக்கிறது அல்லாஹுவை முழு மனதோடு அழைக்க முடியவில்லையா உங்களிடத்திலே பாவங்கள் இருக்கிறது இரவு வணக்கத்திலே ஈடுபட முடியவில்லையா உங்களிடத்திலே பாவங்கள் இருக்கிறது நன்மையில் முன்னேற முடியவில்லையா உங்களிடத்திலே பாவங்கள் இருக்கிறது இதிலிருந்து நீங்கள் தௌபா செய்து விலகாமல் எந்த சோதனையும் உங்களிடம் இருந்து நீங்கள் நீக்க முடியாது ரபினு அதைத்தால் சொன்னார் சார் சமூகத்திற்கு